தேவனுடைய பெரிதான கிருபையினால அவருடைய சொல் மகத்துவமானது, வல்லமை உள்ளது. இப்படி பல பலத்த காரியங்களை செய்யக்கூடியதுதான் கர்த்தரின் சொல். இன்றைக்கு இந்த கர்த்தரின் சொல் எப்படிப்பட்ட தடைகள், போராட்டங்கள் அல்லது தீமைகள் உங்கள் வாழ்க்கையில முறிக்க போகிறது என்பதை மிகுந்த ஜபத்தோடு வாஞ்சியோடு நீங்கள் கேட்பீர்களானால் இதுவரைக்கும் இல்லாத ஒரு விடுதலையை உங்கள் இல்லற வாழ்க்கையில, உங்களுடைய பாதையில, உங்கள் தனிப்பட்ட ஜீவிதத்தில் நீங்கள் பார்க்க போறீங்க. ஆமென். இந்த அற்புதமான கர்த்தரின் சொல்லை நாம் தியானிக்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகத்துல இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், Psalms twenty nine verse five.
கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார்.
கர்த்தரின் சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த கேதுரு மரம் எப்படிப்பட்டதான ஒரு மகத்துவமான அல்லது பல நல்ல குணாதிசயங்கள் கொண்டது என்பதை நம்ம சிந்திக்க போறோம். இன்னைக்கு முதலாவது கேதுரு என்றாலே வெல்த் அண்ட் ஹெல்த், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது செழிப்பையும் ஆரோக்கியத்தையும் குறிக்கிறது தான் கேதுரு. இதுதான் வேதாகமத்தில் பல சான்றுகள் உண்டு. ஆனால் உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக சொல்றேன், நீங்கள் ஆரோக்கியமாய் வாழக்கூடாதபடி அல்லது நல்ல வெல்த்ன்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராஸ்பரிட்டி அல்லது அந்த செழிப்பில் நீங்கள் வளர்ந்து விடக்கூடாதபடி அல்லது அவைகளை ருசித்திடக்கூடாதபடி தடை பண்ணுகிற எல்லா சத்துருவின் காரியங்களை இப்ப கர்த்தருடைய சொல்லானது முறித்து கொண்டிருக்கிறது. It means that is going to break all kind of hooks in your life. உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்க பிள்ளைகளை குறித்து, உங்க எதிர்காலத்தை குறித்து காணப்படுகிற எல்லா நுகங்களையும் இப்ப கர்த்தரின் சொல் முறிக்கிறது. ஆமென். கேதுரு மரங்களை முறிக்கிறது. பிரியமானவர்களே, இது உள்ள சாராம்சத்தை, விசேஷத்தை இப்ப நம்ம ஜெபத்தோடு கேட்க போறோம். முதலாவதாக கேதுரு மரத்துடைய மகத்துவம் என்ன கேட்டீங்கன்னா, அவைகள் வந்து மாளிகைகளையும் பெரிய பெரிய டெம்பிள், அதாவது ஆலயங்களையும் கட்ட பயன்படுவதாக வேதம் சொல்லுகிறது. இது எங்க இருக்குதுன்னா, ஒன்னு ராஜாக்கள் புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம்.
அவன் லீபனோன் வனம் என்னும் மாளிகையும் கட்டினான். அது நூறு முழ நீளமும் ஐம்பது முழ அகலமும் முப்பது முழ உயரமுமாயிருந்தது. அதை கேதுரு மர உத்திரங்கள் பாவப்பட்ட கேதுரு மரங்களின் நாலு வரிசைகளின் மேல் கட்டினான்.
இந்த கேதுரு மரங்களை கொண்டு தேவாலயத்தை சாலமோன் கட்டினது போல அந்நாட்களில் பேலஸ் என்று சொல்லக்கூடிய மாளிகையும் கட்டியிருக்கிறார்கள். ஆக கர்த்தருடைய சத்தம், கர்த்தரின் சொல்லானது கேதுரு மரங்களை முறிக்கிறதா. நல்லா கவனிக்கணும். நீங்க இந்த வார்த்தையை நான் எதுக்கு சொல்றேன்னா, நீங்க ஒன்னு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தின்படி நீங்களே கர்த்தருடைய ஆலயம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த ஆலயம் கட்டப்பட கிறிஸ்து இயேசுவின் நாம் மகிமைக்காக சொல்ல, நீங்கள் கிறிஸ்துவுக்காக கனி தரக்கூடாதபடி, இயேசுவுக்காக பரிசுத்தமாய் அல்லது ஆசீர்வாதமாய் நீங்கள் வாழக்கூடாதபடி தடை பண்ணுகிற எல்லா கிரிகளையும் இப்ப கர்த்தர் முறித்து போடுவாராக. You suppose be a beautiful temple. நீங்கள் நடமாடும் ஒரு ஆலயமாய் மாறணும், மாறி இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை கரைப்படுத்தக்கூடிய பாவங்கள் அல்லது அக்கிரமங்கள், பொய், பித்தலாட்டம், ஏமாற்று வேலை, இப்படி பல காரியங்கள் நம்முடைய குடும்பத்தை பாருங்க. பெற்றோருடைய சொல்லை கேளாத எத்தனையோ பிள்ளைகள் நரக வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகத்துல மூன்றாம் அதிகாரத்துல முதல் ஐந்து வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, கடைசி காலத்துல எப்படி இருப்பாங்களாம், கொடிய காலம் வரும் என்று அறிவாயாக. தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுறாரு. அதுல சொல்றாரு, தாய் தகப்பனாரை மதியாதவர்கள். என் அன்பானவர்களே, பேலஸை போல வாழ வேண்டிய அல்லது மகிழ்ச்சி நிறைந்த அல்லது ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை செய்ய வேண்டிய உங்கள் வாழ்க்கையில எதெல்லாம் தடை பண்ணுதோ அதை இப்ப கர்த்தரின் சொல் முறித்து கொண்டிருக்கிறது. ஆமென். ஆக நடமாடும் ஆலயமாய் மாற வேண்டிய உங்க வாழ்க்கையில கர்த்தருக்காக அந்த சரீரமாகிய ஆலயத்துல ஜபத்தையும் பரிசுத்தத்தையும் நீதியும் தாகத்தையும் தர்மத்தையும் நீதியும் காத்துக்கொள்ள வேண்டிய உங்க வாழ்க்கையில தடை பண்ணுகிற அந்த சத்ருவின் கிரியெல்லாம் கர்த்தருடைய சொல்லானது இப்போது முறித்து போடுவதாக. அங்க ரெண்டாவதாக இந்த கேதுரு மரத்துடைய மகத்துவம் என்ன கேட்டீங்கன்னா, லெப்ரசி என்று சொல்லக்கூடிய அல்லது குஷ்ட ரோகிகள் இருக்காங்க பாருங்க, அந்த குஷ்டத்தை ஆற்றக்கூடிய ஒரு மெடிசன் அது. இதுக்கு வேதாகமத்துல லேவியா புஸ்தகத்துல பதினாலாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல
சுத்திகரிக்கப்பட வேண்டியவனுக்காக உயிரோடு இருக்கும் சுத்தமான இரண்டு குருவிகளையும் கேதுரு கட்டையையும் சிவப்பு நூலையும் ஈசோப்பையும் வாங்கி வர கடவன்.
சுத்திகரிப்புக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு விசேஷித்த பொருள் தான் இந்த கேதுரு. கேதுரு கர்த்தருடைய சொல்லானது முறிக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, உங்களுடைய வாழ்க்கையில சுத்திகரிப்பை தடை பண்ணக்கூடிய அனைத்து கிரிகளையும் என் தேவனாகிய கர்த்தர் கடிந்து கொள்வாராக. ஈசோப்பினால் என்னை கழுவும், அப்பொழுது நான் சுத்தமாவேன்னு தாவீது சொல்றார். என் அன்பானவர்களே, அந்த காலத்துல குஷ்டரோகிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்க்யூரபிள்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நோய் நீங்க வழியே கிடையாது. ஆனால் இயேசு கிறிஸ்து உடனே தமது கையை நீட்டி என்னை சித்தம் உண்டு, நீ சுத்தமாகுன்னு ஒரு குஷ்டரோகியை தொட்டு அற்புதம் செய்கிறார். மத்தேயு எட்டாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை நீங்க படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த கர்த்தரின் சொல்லானது தீர்க்கப்பட முடியாத நோய்களையும் தீர்க்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு ஹீலிங் தன்மை கொண்டதுதான். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில உங்கள் சரீரம் ஆத்துமாவி சுகமடையக்கூடாதபடி எதெல்லாம் தடை பண்ணி கொண்டிருக்கிறதோ அவைகளை கர்த்தருடைய சொல்லானது முறித்து கொண்டிருக்கிறது. ஆமென். கேதுரு அதாவது ஹீலிங் தன்மை கொண்டதான அல்லது ஹீலிங் பர்பஸுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த அற்புதமான ஒரு காரியத்தை கர்த்தர் இன்றையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில இப்பொழுது இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்கள் உச்சந்தலை உள்ளங்கால் வரை இருக்கிற நோய்கள் எல்லாம் நீங்கி நீங்க சுகமழகி கொண்டு இருக்கிறீங்க, சுகமாக்கிட்டீங்க. விசுவாசிக்கிறவங்க ஆமீன்னு சொல்லுங்களேன். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை இப்ப சுகமாக்குகிறார். இறுதியாக இந்த கேதுருடைய மகத்துவம் என்னன்னா வாசனை வீசக்கூடியது. ஃப்ராக்ரன்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த அருமையான வாசனையை குறித்து உன்னத பாட்டின் புஸ்தகத்துல நாலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்துல வாசிக்கும் போது நாம் தெரிந்து கொள்ளலாம்.
என் மணவாளியே, உன் உதடுகளிலிருந்து தேன் ஒழுகுகிறது, உன் நாவின் கீழ் தேனும் பாலும் இருக்கிறது, உன் வஸ்திரங்களின் வாசனை லீபனோனின் வாசனை கொப்பாய் இருக்கிறது.
வாசனைக்கு ஒப்பா இருக்கிறது. என் அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தரின் சொல்படி நடக்கும்போது அல்லது கர்த்தரின் சொல் உங்கள் இருதயத்தில் தங்கி இருக்கும்போது அது எவ்விதமாக இருக்குமா? ஃப்ராக்ரன்ஸாக, அதாவது வாசனை வீசக்கூடியதாக இருக்குமா? இது குறித்து மிக தெளிவாக பவுல் ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல அற்புதமாய் சொல்லுகிறார். அதை குறித்து நாம் சிந்திக்கலாமா? Two Corinthians chapter two verse fourteen.
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
நம்ம வாசித்த வேத வாக்கியத்துல பவுல் அழகா நிறுத்தி நிதானமா சொல்றார். அவரை அறிகிற அறிவின் வாசனையை எங்களை கொண்டு தேசமெங்கும் வீச செய்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் அன்பானவர்களே, கர்த்தரின் சொல் கேதுரை முறிக்கிறது. இதனுடைய பொருள் என்னன்னா, உங்க வாழ்க்கையில கர்த்தருக்காக சாட்சி என்கிற அந்த வாசனை நீங்க வீசக்கூடாதபடி உங்களை அநேகர் பயந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கொடுமையான இந்த உலகத்துல, அருவருப்பு நிறைந்த உலகத்துல நான் பரிசுத்தமா வாழ முடியுமா? என்னுடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்தம் நிலைக்குமா என்று நீங்க கேட்குறீங்க. உண்மையாகவே இந்த உலகத்துல ஒரு பெரிய ஆசீர்வாதம் கர்த்தருடைய ஜனங்களுக்கு என்னன்னா பரிசுத்தம் அடைவு தான். ஏன்னா மற்றது எல்லாமே இந்த உலகத்துக்கு அடுத்த வீடு, வாசல், பணம், வசதி இவை எல்லாமே வந்து தெய்வம் அல்லாதவர்களை விட கொடுக்க போதுமானதா இருக்கு. ஆனால் மகா பரிசுத்தமான தேவனை போய் அடையறதுக்கு பரிசுத்தத்தை தருகிறவர் இயேசு ஒருவர் தான். ஆகவே வாசனை வீசும்படி நீங்கள் எந்த இடத்துல இப்போ இருக்கீங்களோ, எந்த சூழ்நிலைங்க இருக்கீங்களோ கர்த்தர் அறிவார். பயப்படாதீங்க. அவரை அறிகிற அறிவின் வாசனையை உங்களை கொண்டு நீங்க வாழ்கிற தேசத்துல, நீங்க இருக்கிற வீட்டுல, நீங்க போகிற வருகிற இடங்கள்ல, நீங்க வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற இடத்துல உங்களை கொண்டு தான் கர்த்தர் வாசனை வீச செய்வார். இதோட பொருள் என்னன்னா, is going to use you as a mighty weapon for his kingdom. அவர் தம்முடைய ராஜ்யத்துக்காக உங்களுக்கு ஒரு வல்லமையான ஒரு கருவியா மாற்றப் போகிறார். சந்தோஷம் தானே? ஆக சோர்ந்து போகாதீங்க. You are needed for Jesus. இந்த செய்தியை கேட்கிற அன்பர்களே, இதை பிறகு பகிர்ந்து கொள்கிற ஒவ்வொருக்கும் நான் சொல்றேன், நீங்கள் கர்த்தருக்கு தேவை என்பதை மறந்துடாதீங்க. உன் படிப்பு, உன் ஆஸ்தி, உன்னுடைய அறிவு, உன் திறமை இயேசப்பாவுடைய ராஜ்யத்துக்கு தேவை. அதை கொண்டு அவர் வீச எங்கும் வீச செய்வார். ஆக இந்த அற்புத தேவனுடைய ஆசீர்வாதத்தை, இந்த கர்த்தரின் சொல்லானது மூன்று காரியங்களை நமக்குள் கொண்டு வருது. முதலாவது ஆலயமாய் நம்மை மாற்றுகிறது. ரெண்டாவதாக நாம் பூரண சுகத்தோடு வாழவும் அது உதவி செய்கிறது. இந்த கர்த்தரின் சொல் அவருடைய சாட்சியாக நாம் உலகமெங்கும் வாசனை வீசும்படி செய்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேற்பட்டு உங்களுக்கு வேண்டிய வெல்த் அண்ட் ஹெல்த், இதை ரெண்டையும் இந்த உலக வாழ்க்கையை விட்டு நாம் போகிற வரைக்கும் அபிரதமாய் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்பிக்கை உள்ளவங்க இந்த கர்த்தரின் சொல்லை நம்பி என்னோடு சேர்ந்து ஜெபிக்கலாமே. அன்புள்ள ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருடைய வாழ்க்கையில, பொருளாதாரத்துல, ஆவிக்குரிய வாழ்க்கையில, உலக ரீதியான சாட்சி ஜீவியத்துல இவர்கள் தேவனுக்காக கனி கொடுக்க கூடாதபடி தடை செய்கிற எல்லா சத்துருவின் கிரிகளை கர்த்தர் அழித்து போடும். கேட்ட வார்த்தையின்படியே உம்முடைய சொல் அவைகளை முறித்து போடுவதற்காக ஸ்தோத்திரம். ஆமென். பிரகாசிக்க கூடாதபடி, எழும்பி கர்த்தருக்காக நிற்கக்கூடாதபடி தடை செய்கிற சரீரமாக ஆலயத்துல மகிமை காணப்படக்கூடாதபடி, ஊழியத்துல தனிப்பட்ட வாழ்க்கையில கர்த்தருக்கென்று சாட்சியா ஜீவிக்க கூடாதபடி, ஆண்டவரே அநேகருக்கு ஒரு ஹீலிங்கை கொண்டு வரக்கூடிய பாத்திரங்களாய் மாறக்கூடாதபடி தடை பண்ணுகிற எல்லா சாத்தானின் கிரிகளையும் தந்திரங்களையும் அழித்து போட்டதுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை நம்பி என்னோட ஜெபித்த யாவரையும் ஆசீர்வதியும். இதை பிறருக்கு வாஞ்சியோடு பகிர்ந்து கொண்ட யாவரையும் ஆசீர்வதியும். இயேசு மூலமாய் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். The Light of the World Ministry ஒரு வாசனை வீசுகிற தேவனை மட்டும் மகிமைப்படுத்தக்கூடிய ஊழியமா இருக்கிறனாலே வருகிற பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இருபத்தெட்டு ஆண்டுகள் பூர்த்தி ஆகிறபடினாலே இந்த ஊழியத்துக்காக ஜெபிக்கவும் மறக்க வேண்டாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.